Praise the Lord. இன்னைக்கு இயேசுபா உங்களுக்காக சொல்கிற வார்த்தை என்னன்னா, எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார். ஆமென். யோபு வந்து தெளிவாக உணர்ந்து சொன்ன வார்த்தை தான், எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார். அப்படின்னா ஏன் எனக்கு நிறைவேறல அப்படின்னு கேட்டிங்கன்னா, தேவன் அதை உங்களுக்குன்னு குறிக்கலன்னு தான் அர்த்தம். அதை நல்லா புரிஞ்சுக்கணும். எல்லாமே நம்ம விரும்புகிற மாதிரி நடந்துரும் அப்படின்னா சில நேரங்களில் அது நடக்காது, அது நிறைவேறாது. ஏன் நிறைவேறாது? நான் இவ்வளோ ஜெபிக்கிறேன், உபவாசிக்கிறேன், ஆனால் ஒன்றும் நிறைவேற மாட்டேங்குதுன்னு என்னெல்லாம் வரும். ஆனால் தேவன் உங்களுக்குன்னு எதை குறித்து வைத்திருக்கிறாரோ அதுதான் நிறைவேறும். அதனால் எந்த காரியமாக இருந்தாலும் சரி, ஃபஸ்ட்டு ஆண்டவரோட பாதத்தில் வைங்க, ஜெபம் பண்ணுங்க. இது நீங்கள் எனக்கு வைத்திருக்கிற ஆசீர்வாதம் தானா அப்படிங்கிறத தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். இது கர்த்தர் வைத்திருக்கிற ஆசீர்வாதம் அப்படின்னா, இது அவர் குறித்து வைத்திருக்கிறார் அப்படின்னா அது நிச்சயமாக நிறைவேறும். அது கட்டாயம் நிறைவேற்றியும் தருவார். அது தடைபடவே தடைபடாது. கொஞ்சம் தாமதிக்கலாம், ஆனால் அவர் குறித்த நன்மை கட்டாயம் உங்களை தேடி வரும். அதனால் நீங்கள் சோர்ந்து போகாமல் ஆண்டவர் எனக்குன்னு குறித்து வைத்திருக்கிற காரியம் தடைபடாதுன்னு சந்தோஷமாக இருங்க. ஆண்டவர்கிட்ட உறுதியாக சொல்லுங்கள், நீங்கள் எனக்குன்னு குறித்து வைத்திருக்கிற ஆசீர்வாதம் தடைபடாது, கட்டாயம் நீங்கள் நிறைவேற்றுவீங்கன்னு சொல்லுங்கள். தேவன் அந்த காரியத்தில் தலையிட்டு உங்களுக்கென்று குறித்ததை நிறைவேற்றுவார். அப்படி நிறைவேறலை அப்படின்னா அது உங்களுக்கான ஆசீர்வாதம் இல்லை. ஏன்னா ஆண்டவர் ரொம்ப அமைதியாக இருப்பார், அது நிறைவேறாது. அது நிறைவேறினா உங்களுக்கு தான் ஆபத்து. அதனால தான் நிறைய நேரங்களில் ஆண்டவர் ரொம்ப அமைதியாக இருப்பார். அதனால் அவருக்கு நம்ம நன்றி தான் சொல்லணும். அவர் உங்களுக்கென்று எதை குறித்திருக்கிறாரோ அது நிச்சயமாக உங்களுக்குன்னு அருள் செய்வார். ஆமீன். God bless you.